Vlogging, mobile content போன்றவற்றிற்கு மிகவும் ஏற்ற ப்ளூடூத் வயர்லெஸ் மைக்ரோஃபோன். இது மிக இலகுவானது. Magnetic Clip மூலம் எளிதாக உடையில் பொருத்திக் கொள்ளலாம். சார்ஜிங் கேஸுடன் வரும் இது நீண்ட நேரம் பேட்டரி ஆதரவையும் தருகிறது. யூடியூபர்கள் மற்றும் கான்டென்ட் கிரியேட்டர்களுக்கு தெளிவான ஒலி தரத்துடன் சிறந்த தேர்வு. Kreo GoRec DOTS Ultra Light Wireless Mic and முக்கிய ஃபீச்சர்ஸ். அல்ட்ரா லைட் டிசைன், மிகவும் இலகுவான வடிவமைப்பு, எடுத்து செல்ல எளிது. ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, வயர்லெஸ் மூலம் மொபைல் மற்றும் கேமராவுடன் இணைக்கலாம். Magnetic Clip, மைக்ரோஃபோனை உடையில் எளிதாக கிளிப் செய்ய முடியும். ஹை குவாலிட்டி சவுண்ட், தெளிவான மற்றும் சுத்தமான ஒலி பதிவு. சார்ஜிங் கேஸ், சார்ஜிங் கேஸுடன் வரும், எப்போதும் ரெடி நிலையில் வைத்துக்கொள்ளலாம். லாங் பேட்டரி லைஃப், ஒருமுறை சார்ஜ் செய்தால் நீண்ட நேரம் பயன்படுத்த முடியும். பர்ஃபெக்ட் ஃபார் யூடியூபர்ஸ் மற்றும் vloggers, YouTube, vlogging மற்றும் சோஷியல் மீடியா வீடியோக்களுக்கு சிறந்த தேர்வு. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணவும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் Affizon marketing குழு. நன்றி, வணக்கம்.